வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் வழமையான உள்ளூர் அரசியலை விட உலக அரங்கில் தற்போது அதகலப்படும் வெனிசூலா மீது அமெரிக்கா நடத்திய ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசோல்வ் என்ற அதிரடி குறித்து தான் முக்கியமாக பேச காத்திருக்கிறது. எனினும் முதலில் வழமை போல உள்ளூர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தமிழர்களின் உள்ளூர் அரசியலை நோக்கிக் கொண்டால், நேற்றைய தையிட்டி போராட்டம் முடிவடைந்த கையுடன் ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பு பேரவையிலிருந்து ஸ்ரீதரனை விலகக் கோரும் தமிழரசு கட்சியின் முடிவு குறித்த விடயம்தான் ஊடக வெளியில் தற்போது அலசலுக்குள்ளாக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் இராணுவ அதிகாரியான கேர்னல் ராஜசிங்கவை ஜனாதிபதி கணக்காளர் நாயகமாக நியமிக்க அனுரதரப்பு முன்வைத்த திட்டத்திற்கு ஸ்ரீதரன் அரசாங்கத்துடன் இணைந்து ஆதரவாக நின்றதான விடயம் ஏற்கனவே செய்தி வீச்சில் சொல்லப்பட்டது. ஸ்ரீதரன் இந்த நியமனத்துக்கு ஆதரவாக வாக்களித்ததாகவும் கூறப்பட்டது. ஸ்ரீலங்காவின் குடிசார் ஆர்வலர்கள் என தன்னை அடையாளப்படுத்தும் சஞ்சய் மகாவத்த மீண்டும் ஸ்ரீதரனை உரசி தனது பழைய எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டு புகாரை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் அண்மையில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்த நிலையில் இப்போது இந்த விடயமும் ஸ்ரீதரனை நெருக்க ஆரம்பித்திருக்கின்றது. பூநகரி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்ட தனியார் நிறுவனம் ஒன்றின் சூரிய சக்தி திட்டத்தில் ஸ்ரீதரனுக்கு மில்லியன் கணக்கான ரூபாய்கள் கையூட்டாக வழங்கப்பட்டதான முறைப்பாடு அண்மையில் மீண்டும் கிளறப்பட்ட நிலையில்தான் தமிழரசு கட்சியும் இப்போது ஸ்ரீதரனை மையப்படுத்திய அழுத்தங்களை அதிகரிக்க தலைப்படுகின்றது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பு பேரவையிலிருந்து ஸ்ரீதரன் விலகிக் கொள்ள வேண்டுமென அவரது சொந்த கட்சியான தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டதாக கட்சியின் பதில் செயலாளரான சுமந்திரன் நேற்று ஒரு அறிக்கையிடலை செய்தார். ஸ்ரீதரன் குறித்த இராணுவ அதிகாரிக்கு ஆதரவாக வாக்களித்த விடயத்தை தமிழரசு கட்சியின் எதிர்முகாமிலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் வெளிப்படுத்தி இருப்பதால் இப்போது தமிழரசில் சுமந்திரன் அணிக்கு இது ஒரு அவலாகவும் துருப்புச் சீட்டாகவும் மாறியுள்ளது. ஏற்கனவே தமிழரசு கட்சியின் தலைவர் உள்ளூராட்சி டீல் போட்ட டக்ளஸ் தேவானந்தாவும் பாதாள பிஸ்டல் தொடர்பாக சிறைக்கு உள்ளே இருப்பதால் ஸ்ரீதரன் குறித்த விடயம் சி வி கே சுமந்திரன் தமிழரசு அணிக்கு எதிர்பாராத ஆதாயங்களை வழங்க தலைப்படுவதாக தெரிகின்றது. ஆக மொத்தம் அனுரதரப்புடன் ஸ்ரீ மாஸ்டர் ஒத்தோடல் ஒன்றை செய்கின்றார் என்ற விடயம் ஸ்ரீதரனுக்கு மதுபானச்சாலை உரிமங்கள், அதாவது பார் லைசன்ஸ்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படும் விமர்சனங்களில் அவர் அரசாங்கத்தை சமரசப்படுத்தி இந்த விடயம் வெளியே வரக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வாறான அரச ஆதரவு நகர்வுகளை செய்கின்றார் என்ற விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இன்று வரை இந்த விடயத்தில் ஆதாரங்களை வழங்குங்கள் என்பது ஸ்ரீதரன் தரப்பு வாதமாகின்றது. எனினும் சுமந்திரனை விட புலம்பெயர் மக்களிடம், அதாவது டயஸ்போரா தமிழர்களிடம் அதிக ஆதரவு கொண்ட ஸ்ரீதரன் மீது அவர் இராணுவ அதிகாரிக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டார் என்ற விடயத்தை முன்னகர்த்த தலைப்பட்டால் அது அவர் மீதான சுட்டு விரல்களை டயஸ்போரா நாடுகளில் இருந்தும் அதிகரிக்க செய்யும் என்று ஒரு கணிப்பை செய்யும் சுமந்திரன் அணி நேரகாலம் பார்த்து ஸ்ரீதரனை வளையங்கட்ட முன்னெடுக்கின்றது. குறிப்பாக கட்சிக்குள் தனக்கு பெரிய குடைச்சலாக ஸ்ரீதரன் இருப்பதால் அவரை இந்த நேரம் பார்த்து அழுத்துவது தனக்கு பலனளிக்கும் என சுமந்திரன் நினைப்பதால் இனிமேல் சுமந்திரன் எதிர் ஸ்ரீ மாஸ்டர் ஆட்டம் எதிர்வரும் நாட்களுக்கு இடம்பெறும் என்பதை எதிர்பார்க்கலாம். உள்ளூர் நிலவரங்கள் தமிழரசு கட்சியை மையப்படுத்தி இவ்வாறு இருக்க, இப்போது உலக அரங்கில் பரபரப்புகளை நீட்சிப்படுத்தும் வெனிசூலாவில் அமெரிக்கா நடத்திய ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசோல்வ் அதிரடி மீது ஒரு பார்வையை பதிக்கலாம். சமகால உலகின் படை அதிரடிகளில் தனக்கென ஒரு தனியிடத்தை பெற்றுள்ளது அமெரிக்காவின் டெல்டா ஃபோர்ஸ். அமெரிக்காவின் இந்த சிறப்பு படை நடத்திய இந்த ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசோல்வ் தான் இப்போது உலக அரங்கில் முக்கியமான பேசுபொருள். இந்த அதிரடி இடம்பெறும் முன்னர் ஊடகங்களில் இருந்த சுவிஸ் தீபத்து செய்திகள் எல்லாம் இப்போது துக்கடா செய்திகளாகி மாறிவிட்டன. மின்னல் வேகத்தில் வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலாஸ் மதுரோவும் அவரது துணைவியும் முதல் பெண்மணியுமான சிலியா புளோரஸும் அமெரிக்க கொமாண்டோக்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பரபரப்புகளை தாங்கிய இந்த ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசோல்வ் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமெரிக்க விமானங்களுடன் டெல்டா படையணி நடத்திய ஒரு அதிரடியாகும். வெனிசுலாவின் உள்ளூர் நேரப்படி நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் டெல்டா படை கொமாண்டோக்கள் நைட் ஸ்டாக்கர்ஸ் எனப்படும் சிறப்பு நடவடிக்கை விமான படைப்பிரிவின் உலங்கு வானூர்திகள் மூலம் வெனிசுலா தலைநகர் கரகாசில் தரையிறங்கி மதுரோவின் வதிவிட வளாகத்தில் தமது அதிரடிகளை ஆரம்பித்தனர். மதுரோவின் வதிவிட வளாகத்தில் தரையிறங்கிய அமெரிக்க டெல்டா போர்ஸ் கொமாண்டோக்கள் தம்மிடமிருந்த வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்களால் மதுரோவின் வதிவிட வாசல் கதவுகளை தகர்த்து கொண்டபோது இந்த இடம் ரஷ்ய ஆயுதங்கள் மற்றும் வான் படை பாதுகாப்பு பெற்ற ஒரு கோட்டை என்ற விழிப்புகள் யாவும் தகர்ந்து கொண்டன. மதுரோவின் இந்த கோட்டையை டெல்டா கொமாண்டோக்கள் தகர்த்த சமகாலத்தில் அமெரிக்க வான்படையின் நட்சத்திர போர் விமானங்களாக இருக்கக்கூடிய F twenty two Raptors, F thirty five Lightning two, அது ஒரு மக மிகப்பெரிய குண்டுவீச்சு விமானம் மற்றும் பி ஒன் லான்சர் ரக பெரிய குண்டுவீச்சு விமானங்கள் உட்பட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானங்கள் வெனிசுலா வான்பரப்பை ஒரு கலக்கு கலக்கின. இந்த நடவடிக்கையின் ஒரு கட்டமாக வெனிசுலா தலைநகருக்கான மின்சாரம் அமெரிக்க படையினரால் துண்டிக்கப்பட்டிருந்தது. டெல்டா கொமாண்டோக்களை பொறுத்தவரை அவர்கள் இறுதியாக நடத்திய தாக்குதலாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் இருபத்தி ஆறில் தமது சகவாடி அணியான செவன்டி ஃபைவ் ரேஞ்சர் படைப்பிரிவுடன் இணைந்து நடத்திய தாக்குதலில் I S தலைவர் அல் பக்தாதி கொல்லப்பட்டார். அதன் பின்னர் டெல்டாவின் தாக்குதல்கள் அதிகம் பேசுபொருளை உருவாக்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து மூன்று நாட்களில் அதே டெல்டா மின்னல் வேகத்தில் மதுரோ தம்பதியை சிறைப்பிடித்து அமெரிக்காவுக்கு கொண்டு சென்று விட்டது. உள்ளூர் நேரப்படி நேற்று பிற்பகல் நியூயார்க்குக்கு இராணுவ விமானத்தில் கொண்டு செல்லப்பட்ட மதுரோ அமெரிக்க நீதித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இனி அவர் மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் குற்றவியல் குற்றச்சாட்டுகள், அதாவது கிரிமினல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவர் மீதான வழக்கு நடத்தப்படும். இந்த வழக்கு நடத்தப்படும் போது பல வருடங்களுக்கு முன்னர் பனாமா சர்வாதிகாரி மனுவல் நொட்ரிகா எவ்வாறு ஒரு இவ்வாறு ஒரு வழக்கை அமெரிக்க மண்ணில் எதிர்கொண்டாரோ அவ்வாறான காட்சிகள் மீண்டும் மதுரோ விடயத்தில் திரும்பக்கூடும். மதுரோ அதிரடியாக தூக்கப்பட்ட பின்னர் வெனிசுலாவின் துணை அரசு தலைவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் இரகசியமாக இடைக்கால அரசு தலைவராக நேற்று பதவியேற்றுக் கொண்டாலும் இனிமேல் அமெரிக்காதான் தற்காலிகமாக வெனிசுலாவை இயக்கும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக சொல்லியிருப்பதால் வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை கைப்பற்றுவதே அமெரிக்காவின் நோக்கம் என்ற மதுரோவின் குற்றச்சாட்டுகளும் நேற்று உடனடியாக நிரூபிக்கப்பட்டன. வெனிசுலாவில் ஒரு ஜனநாயக மாற்றம் வரும் வரை அமெரிக்கா அந்த நாட்டை வழிநடத்தும் என சொல்லியுள்ள ட்ரம்ப் வெனிசுலாவின் பதினாறு பெரிய எண்ணெய் வயல்களை அமெரிக்கா கட்டுப்படுத்தும் என குறிப்பிட்டிருப்பது ஒரு முக்கியமான விடயம். ஏனெனில் வெனிசுலாவின் எண்ணெய் இருப்பு முன்னூற்றி முப்பது பில்லியன் பேரல்களுக்கும், அதாவது பீப்பாய்களுக்கும் அதிகமான இருப்பு என்பதும், தற்போது கூட ஈரானை விட வெனிசுலா தான் எண்ணெய் உற்பத்தியில் முன்னணியில் நிற்கும் நாடு என்பதும், இதனை விட வெனிசுலா ரஷ்யா, சீனா, இந்தியா உள்ள பிரிக்ஸ் அமைப்பில் சேர்வதற்கு விரும்புவது போன்ற விடயங்கள் அமெரிக்காவுக்கு சவாலான விடயங்கள் என்பதால் கூட்டி கழித்து பார்த்து அமெரிக்கா வெனிசுலா மீது ஒரு அதிரடியை நேற்று நடத்தியதாக தெரிகின்றது. வெனிசுலாவில் அமெரிக்கா மேற்கொண்ட நடவடிக்கையை ரஷ்யா கண்டித்திருக்கின்றது. ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு செயல் என ரஷ்யா கூறிக்கொண்டு ஒதுங்கிவிட்டது. ரஷ்யாவை பொறுத்தவரை சிரியா முதல் வெனிசுலா வரை தனது பங்காளிகளை காத்துக்கொள்ள முடியவில்லை. இதற்கிடையே வெனிசுலாவின் இடைக்கால தலைவரான டெல்சி ரோட்ரிக்ஸுடன் அமெரிக்கா இணைந்து செயற்படும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருப்பதால் சில கமுக்கடியில்களுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனினும் வெனிசுலாவில் அடுத்து என்ன நடக்கும் என்பது இப்போதைக்கு துல்லியமாக தெரியவில்லை. நாட்டின் அரசியலமைப்பின்படி அதிகாரம் துணை அரசு தலைவர் டெல்சிக்கு சென்றாலும் கடந்த வருடம் நோபல் பரிசு பட்டயம் கட்டப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடா அல்லது நாடு கடத்தப்பட்ட வெனிசுலா அரசியல்வாதி எட்மண்டோ கொன்சாலஸ் ஆட்சிக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்பட்டாலும் உண்மையில் டொனால்ட் ட்ரம்புக்கு இவர்களை ஆதரிப்பதில் உள்ளூர ஆர்வம் இருப்பதாக தெரியவில்லை. ஆக மொத்தம் இனிமேல் நிக்கோலஸ் மதுரோவின் எதிர்காலமும் எண்பதுகளின் பிற்பகுதியில் மனுவல் நொட்ரிகா பல வருடங்களுக்கு அமெரிக்காவில் சிறை தண்டனை வழங்கப்பட்டு வீட்டுக்காவலில் எவ்வாறு மரணித்தாரோ அதுபோல மதுரோவும் பல வருட சிறையை பெறக்கூடும் என ஊகிக்கப்படுகின்றது. நேற்றைய ஆபரேஷன் அப்சல்யூட் ரெசோல்வின் இறுதிக்கட்டத்தில் அமெரிக்காவின் ஈரூடக தாக்குதல் களமான இவோ ஜிமாவில் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் ஹெட்போன்களுடன் சாம்பல் நிற விளையாட்டு அங்கியில் மதுரோ இருந்த நிழற்படங்கள் முதலில் ட்ரம்பால் வெளியிடப்பட்ட போதே ட்ரம்பின் கைகளில் மதுரோவின் எதிர்காலம் என்ற குறியீட்டு செய்தி துல்லியமாக வழங்கப்பட்டது. டொனால்ட் ட்ரம்ப் மதுரோ குறித்து தனது சமூக வலைத்தளத்தில் இந்த காட்சியை வெளியிட்ட பின்னர் வெள்ளை மாளிகையின் அதிகாரபூர்வ பதிவு மதுரோ குறித்த ஒரு காணொலியை வெளியிட்டது. அந்த காணொலியில் நியூயார்க்கின் மன்ஹாட்டனில் உள்ள போதைப்பொருள் தடுப்பு நிர்வாக பணியகத்துக்கு கைவிரல்கள் கைவிரல் பதிவு எடுப்பதற்காக மதுரோ கொண்டு செல்லப்படுவது தெரிந்தது. அந்த காணொலியில் மதுரோ தனக்கு முன்னால் இருப்பவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நடப்பதும் தெரிகின்றது. தற்போது நியூயார்க்கின் புரூக்ளின் பெருநகர தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மதுரோவுக்கும் அவரது துணைவிக்கும் மிக சவாலான நாட்கள் வருகின்றன. இவர்கள் மீது போதைப்பொருள் கடத்தல், பயங்கரவாதம், போதைப்பொருள் ஏற்றுமதிக்கு சதிகள் செய்தமை, ஆயுத குற்றங்கள் உட்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட உள்ளன. இதுவரை ஆடம்பரமாக தனது கரக்காஸ் வதிவிடத்தில் வாழ்ந்த மதுரோ மோசமான மற்றும் அருவருப்பான நெரிசல் கொண்ட நியூயார்க் தடுப்பு மையத்தில் இனி நாட்களை கழிக்க வேண்டும். ஏற்கனவே இந்த மையத்தில் பிரபலமான முகங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த மையம் மிக மோசமான பராமரிப்பை கொண்ட ஒரு மையம் என அமெரிக்க ஊடகங்கள் ஏற்கனவே செய்திகளை வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா நடத்திய இந்த அதிரடி நடவடிக்கையின் தார்மீகம் குறித்து முக்கியமான வினாக்கள் எழுந்தாலும் அமெரிக்க காங்கிரஸ் எனப்படும் நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் மதுரோவை கைது செய்து அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் கடத்தி வந்ததான விமர்சனங்கள் இருந்தாலும் உலகின் பழைய வரலாற்றில் சிறப்பான ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் எனப்படும் அதிரடி நடவடிக்கை பிரிவாக டெல்டா அணி செயற்பட்டமை நேற்று வெனிசுலா தலைநகரில் நிரூபிக்கப்பட்டது. அமெரிக்க அரசு தலைவர் மற்றும் பென்டகன் தலைவரின் உத்தரவில் களமிறக்கப்படும் இந்த டெல்டா ஃபோர்ஸ் ஆனது எப்போதும் மிகவும் சிக்கலான, இரகசிய மற்றும் ஆபத்தான அதிரடிகளுக்கு மட்டும் களம் இறக்கப்படும் ஒரு அணி என்பது நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். சிஐஏயின் ஆதரவு மற்றும் கடற்படை விமானப்படையின் சீல் உதவியுடன் இயங்கும் டெல்டா படையணிக்கு அமெரிக்க இராணுவ சிறப்பு படைப்பிரிவுகளிலிருந்து சிறப்பான கொமாண்டோக்கள் தெரிவு செய்யப்படுவதால் டெல்டா ஃபோர்ஸின் அதிரடிகள் எப்போதும் உலகில் பேசு பொருளாகவே மாறும். இந்த அணி செய்யும் சில இரகசிய நடவடிக்கைகள் வெளியே தெரிய வருவதில்லை எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கிரெனடா மீது அமெரிக்கா நடத்திய ஆபரேஷன் ஆர்ஜன் ஃபியூரி நடவடிக்கையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பனாமாவில் சர்வாதிகாரி மனுவல் நொட்ரிகாவை நேற்று மதுரோவை தூக்கியது போல தூக்கிய ஆபரேஷன் ஜஸ்ட் கோஸ் ஆகியன வரை பல ஆபரேஷன்களை டெல்டா ஃபோர்ஸ் நடத்தியிருக்கின்றது.
இதற்கும் அப்பால் ஆப்கான் மீதான ஆபரேஷன் என்டியூரிங் ஃப்ரீடம் ஈராக் எனப்படும் ஆபரேஷன் ஈராக் ஃப்ரீடம் ஆகியவற்றிலும் டெல்டாவின் அதிரடிகள் இருந்தன. எனினும் தொண்ணூற்றி மூன்றில் சோமாலியாவில் நடந்த ஒரு ஆபரேஷனில் ஒரு பிளாக் ஹாக் உலங்குவானூர்தி சுட்டு வீழ்த்தப்பட்டு இரண்டு டெல்டா படையினரின் உடலங்கள் சோமாலிய ஆயுததாரிகளால் இழுத்துச் செல்லப்பட்ட காட்சி மட்டும் டெல்டா போர்ஸுக்கு ஒரு கரும்புள்ளியாக இருக்கின்றது. நேற்று வெனிசூலாவில் டெல்டாக்கள் நடத்திய நடவடிக்கையின் வேகம் அசாதாரணமானது. பல மாத காலமாக வெனிசூலாவுக்குள் இந்த நடவடிக்கைக்கான ஒத்திகைக்குரிய நகர்வுகள் இடம்பெற்றதையும் இந்த வேகம் ஆதாரப்படுத்திக் கொள்கின்றது. கடந்த ஆகஸ்டில் சிஐஏ வெனிசூலா மீதான நடவடிக்கைக்காக திட்டமிடல்களை மேற்கொண்ட விடயம் பகிரங்கப்படுத்தப்பட்டது. மதுரோவை அவரது வதிவிடத்திலேயே வைத்து தூக்கும் இந்த நடவடிக்கைக்கு டொனால்ட் ட்ரம்ப் பச்சை கொடி காட்டியதும் மதுரோவின் இருப்பிடம் சிஐஏயால் துல்லியமாக கண்காணிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜார்ஜ் புஷ்ஷின் ஆட்சி காலத்தில் பனாமாவில் சர்வாதிகாரி மனுவல் நோட்ரிகாவை அமெரிக்கா கைது செய்தது போல வெனிசூலா மீதான நடவடிக்கையில் மதுரோவை கைது செய்ய சிஐஏ திட்டமிடுவதான செய்திகள் கடந்த நவம்பர் பதினைந்தில் செய்தி வீச்சிலும் சொல்லப்பட்டமை இப்போது நினைவூட்டத்தக்கது. பனாமாவில் நடந்தது போல தனது நாட்டில் அமெரிக்க முயற்சிகள் வெற்றி பெறாது, அவை பலிக்காது என கடந்த நவம்பரில் மதுரோ சொல்லிக் கொண்டாலும் நேற்று நடந்ததோ வேறு விடயங்கள். இந்த நடவடிக்கைக்கு முன்னர் அமெரிக்காவில் மதுரோவின் வதிவிடம் போன்ற ஒரு கட்டிட மாதிரி நிர்மாணிக்கப்பட்டு தாக்குதல் ஒத்திகைகள் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒத்திகையின் போது சில படையினரை இழக்கும் வகையில் முடிவுகள் வந்தாலும் நேற்றைய உண்மையான அதிரடி நடவடிக்கையில் அமெரிக்க படையினருக்கு உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகிக் கொள்ளவில்லை. இரண்டு பேருக்கு மட்டும் சிறிய காயங்கள் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த அதிரடியை ஹாலிவுட் படங்களில் நீங்கள் காணலாம் என்பதும் திண்ணம். வெனிசுலா தலைநகர் கரகாசில் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருந்த போதிலும் தலைநகரில் இராணுவ மற்றும் துணை இராணுவ முகாம்கள் என பல முகாம்கள் இருந்த போதிலும் கரகாசில் உள்ள விமானப்படை தளம் முதலில் அமெரிக்க குண்டுவீச்சுக்கு இலக்காகியதால் வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள் செயலிழந்ததாக தெரிகின்றது. இதேபோல அமெரிக்க தாக்குதல் நாடு முழுவதிலும் உள்ள முக்கிய படைநிலைகளை குறிவைத்து நடத்தப்பட்டதால் இந்த தாக்குதலில் சில வெனிசுலா படை அதிகாரிகள் உட்பட நாற்பது பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஒன்பதில் பனாமாவில் அமெரிக்க துருப்புக்கள் தரை இறங்கியதும் நொட்ரிகா வத்திகான் தூதரகத்துக்கு ஓடி அங்கு தஞ்சம் புகுந்து பத்து நாட்களாக அதற்குள்ளே தான் தங்கியிருந்தார். ஆனால் அமெரிக்க துருப்புக்கள் அந்த வளாகத்தை சுற்றி வளைத்ததால் வேறு வழியின்றி அவர் இறுதியில் அமெரிக்காவிடம் சரணடைந்தார். இதன் பின்னர் அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்ட நொரிகா குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பதினேழு ஆண்டுகால சிறை தண்டனையை பெற்று இறுதியில் பனாமாவில் வீட்டுக்காவலில் தனது எண்பத்தி மூன்றாவது வயதில் மரணமடைந்திருந்தார். ஆனால் நொரிகாவை போல நேற்று மதுரோவுக்கு இப்படி தன் தப்பியோடும் இல்லையால் வெளிநாட்டு தூதரகங்களிடம் தஞ்சம் கோரும் வாய்ப்புகள் எவையும் வழங்கப்படவில்லை. அவர் அதிரடியாக மனைவியுடன் சேர்த்து தூக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இன்னொரு விடயத்தையும் இங்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். பென்டகனுக்கு சோதிடம் அல்லது தமக்குரிய காரிய சித்தி நாளில் நம்பிக்கை இருக்கின்றதோ தெரியாது. ஜனவரி மூன்று என்ற நாள் அதற்கு ஒரு முக்கிய நாளாக இருக்கின்றது. ஜனவரி மூன்றில் தனது சில எதிரிகள் மீதான நடவடிக்கையில் பென்டகன் காரிய சித்திகளை பெற்று வருகின்றது. சரியாக முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே ஜனவரி மூன்றில் தான் மனுவல் நோ நோரிகா வத்திக்கான் தூதரகத்திலிருந்து வெளியேறி அமெரிக்க படைகளிடம் சரணடைந்தார். இதேபோல ஆண்டு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் ட்ரம்பின் முதல் தவணை ஆட்சியில் இதே ஜனவரி மூன்றில் பக்தாத்தில் நடத்திய தாக்குதலில் ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த நபர்களில் ஒருவரும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையான குட்ஸ் படையின் தளபதியாகவும் இருந்த காசிம் சுலாம் சுலைமானி கொல்லப்பட்டார். ட்ரம்ப் நிர்வாகம் இப்போது இதே ஜனவரி மூன்றில் மதுரோவை தூக்கியுள்ளமை இது முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அரசியலமைப்பின் பிரிவின் இரண்டின் கீழ் அமெரிக்க இராணுவத்தின் தலைமை தளபதியாக அரசு தலைவர் இருப்பதால் இவ்வாறான நடவடிக்கை எடுக்க ட்ரம்புக்கு அதிகாரம் உண்டு என வாதிடுபவர்கள் உள்ளனர். எனினும் முந்தைய அரசு தலைவர்கள் இவ்வாறான இராணுவ நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்க காங்கிரசுக்கு, அதாவது நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்கும் போதிலும் ட்ரம்ப் நிர்வாகம் அவ்வாறு செய்து கொள்ளவில்லை. அதற்கு அது ஒரு காரணத்தை கூறுகின்றது. காங்கிரசுக்கு இவ்வாறாக முன்னரே இந்த நடவடிக்கைகள் குறித்து அறிவித்தால் அந்த தகவல்கள் வெளியே கசிகின்றன என்பது வெள்ளை மாளிகையின் தரப்பு வாதமாகும். தற்போது ட்ரம்பின் வெனிசூலா மீதான ஆபரேஷனின் சட்டபூர்வமான தன்மை பெரிய வினாக்களை எழுப்புவதால் மதுரோவுக்காக வாதாட அமெரிக்காவின் முக்கிய கிரிமினல் வழக்கறிஞர்கள் ஆர்வமாக உள்ளனர். இந்த வழக்கின் மூலம் தாம் பிரபலமடைய முடியும் என்பதால் பல வழக்கறிஞர்களுக்கு மதுரோ வழக்கு கவர்ச்சிகரமாக உள்ளது. இந்த வழக்கு நிச்சயமாகவே அமெரிக்க அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச சட்ட வாதங்களை மீண்டும் பேசு பொருளாக்கும் என்பதால் இந்த ஆர்வம் இருந்தாலும் மதுரோ இப்போது அமெரிக்க தீர்ப்புக்காக காத்திருக்கும் ஒரு வீழ்ந்த நட்சத்திரமாகத்தான் தெரிவது யதார்த்தமாக இருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.